ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். தைப்பூசத்துக்கு பழனிக்கு போயிருந்தோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. காலையில் நேரமாக எந்திரிச்சு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு ரெடி ஆகிட்ருக்கோம். பாருங்கள், டிட்டு பாருங்கள், பார்த்துட்டே இருக்கான் எப்படி வைக்கிறாங்க என்னன்னு. கூட்டமான கூட்டம் கோயிலில், ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. பாருங்கள், அவனுக்கும் வைக்கணுமா பொட்டு.
சந்தனம் திருத்துக்கலாமா தம்பி? என்ன சொந்த வேணுமா?
யார் யார் தைப்பூசத்துக்கு பழனிக்கு போனீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிட்டு பொட்டு வச்சுட்டான். அப்படியே அடுத்தது நானும் வச்சுக்கிட்டேன். இங்கே கோயில்கிட்ட கீழே தான் பொட்டு வச்சோம். பொட்டு வச்சுக்கிட்டு கிளம்பிட்டோம். கூட்டம் பாருங்கள், கீழேயே இவ்வளோ கூட்டம். காலையில் நேரமாக கிளம்பிட்டோம். ஒரு ஏழு மணிக்கு கிளம்புனோம் காலையில். ரொம்ப அதிகம் கூட்டம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. நடுவில் நடுவில் இப்படியெல்லாம் மோளம் அடிச்சுட்டு டான்ஸ் ஆடிட்டெல்லாம் வந்துட்டு இருந்தாங்க. பாருங்கள், இங்கேயே க்யூ எங்கே வந்திருக்குது. நாங்கள் படி ஏறுறதுக்கு ஒரு அரை கிலோமீட்ரு தாண்டி தான் போய் க்யூவில் நின்னோம். பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. க்யூவில் போய் நின்றுட்டோம். பாருங்கள், க்யூவில் எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள். எல்லா இடத்துலையும் கூட்டம்தான். மொத்தம் நாங்கள் சாமியை பார்த்துட்டு வர்றதுக்கு ஒம்பது மணி நேரம் பத்து மணி நேரம் ஆயிடுச்சு. யார் யார் தைப்பூசத்துக்கு பழனிக்கு போனீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.